தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அரசியல் சார்ந்து கொண்டு வந்து ஒருத்தவர் கத்திக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன தான் செஞ்சு கிழிச்சிட்டாரு, அதனால் என்ன ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்துருச்சு அப்படின்ட்டு அதற்கு எதிர்த்தரப்புல இருந்து, அதாவது திராவிடம் பேசக்கூடிய எல்லாரும் வந்து கேள்வி எழுப்புறவங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக தான் இந்த காணொலி அமைஞ்சிருக்கு. பல சாதனைகளை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிறக்கிற அந்த குழந்தைகிட்டயே வந்து இந்த விஷயங்கள் மாறிடுச்சு அப்படின்னா திராவிடம்ங்கிறது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க மண்டைக்குள்ளேயே போகாது. உங்களுடைய அந்த மூளைச்சலவை செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸ் அங்கே எடுபடவே எடுபடாது. இது எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி உறவுகள் பெரும்பான்மையான மக்கள் எல்லாருமே தங்களுடைய குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தைய புலிக்கொடியை தான் ஏந்துறாங்க. அந்த விஷயம் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எது ஏதோ ஒன்று இருக்கும், அதாவது எல்லாமே வந்து உணர்வு ரீதியான ஒரு சென்டிமெண்டலான விஷயந்தான். அப்படி இருக்கும்போது இந்த புலிக்கொடியோடு தான் இந்த குழந்தையை ஏந்துவேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் உறவுகள் யாராவது தவறுறாங்க அப்படின்னும் போது புலிக்கொடி போற்றி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி புதைப்பதும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அவர்களின் தமிழ் தேசிய உழைப்பிற்காக அவர்களை ஒரு மாவீரர்கள் போல வந்து காண்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுது. இன்னும் குறிப்பிட்டு மிக முக்கியமான விஷயம் சொல்லப்போனால் சீமான் கிழித்தது இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வருங்கால சந்தை எல்லாருக்குமே வந்து தமிழ்நாட்டில் இப்போ பிறக்கிற எந்த தலைமுறை குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேசிய தலைவரோட பெயரை தான் சூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பயலாச்சி எவனா இவங்களுக்கு கருணாநிதின்னு பேர் வைக்கணும், திருமாவளவன்னு பெயர் வைக்கணும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் உதயநிதின்னு பெயர் வைக்கணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு கும்பல் சுற்றுதே, யாராவது அந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறாங்களா? எல்லாருக்கும் தெரியும் தமிழினத்தோட முகவரி யார், முகம் யார், நம்மளுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத தான் சீமான்கிற ஒருத்தவர் வந்து கத்தி கத்தி இந்த பத்து வருஷத்துக்கு மேலே முயற்சி செய்து மாற்றிருக்காரு. அதற்கான புகைப்படம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. இந்த மாற்றத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தான் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.